நான் குலதீவன் வன்னிஈஸ்வரி, நவாலி வடக்கு என்ற சொந்த இடம். 2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளரா ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நான் நிற்கிறதுக்காக. அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பரா சேர சொல்லி மெம்பர் ஃபோம் எல்லாம் வேண்டி நிரப்பி அங்கத்துவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் ஒன்றை உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது. நான் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையில நின்ற நான் வேட்பாளராக நிற்கிறதுக்காக இந்த பேர் விவரம் இந்த ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தேன். அது வந்து அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் வந்து ராமநாதன் Archchuna, பாராளுமன்ற உறுப்பினர். அவரெல்லாம் ஊடகத்தில் தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித் என்ற ஒரு தம்பி வலிகாமத்துக்கு பொறுப்பாக அவரை விட்டது. அவர் தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர். என்ற நம்பர்ல அவர் தான் முதல் தொடர்பு கொண்டு இப்படியே நீங்க எங்களோட நிக்கிறீங்களோன்னு கேட்க, நானும் என்னண்டா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் மாரி நானும் அவரை நம்பினேன். என்னண்டா பாராளுமன்றத்துல போய் எல்லாத்தையும் கதைக்கிற அப்ப எங்களோட ஊர் மக்களோட பிரச்சனையும் அவர் மூலம் கொண்டுடலாம் என்ற ஒரு நம்பி நான் போய் நானும் அதுல சேர்ந்து கேட்போம்னு சொல்லி ஓமன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனாங்க. கொடுத்த டைம்ல அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாம குரூப்பை அவை முக்கியமான அவை மூன்று பேரும் தான் அதுல போடலாம். அர்ச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சியன் என்ற தம்பி மூன்று பேரும் தான் அதுல கருத்துக்கள் அவைண்ட இதுகளை மட்டும்தான் போடினா உங்களை கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டைக்கு எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துட்டுது. ஏனவே எப்படி மறைக்கணும் அதை தான் நாங்கள் எங்களோட கருத்தை வெளியிட முடியாம இருந்தது. அப்ப எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் எல்லா ஆவணங்களையும் வாங்கிட்டு போறார், சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனேன். நான் அப்ப கேட்கிறேன், தம்பி நாங்கள் இதை உதவி செய்யணுமோ என்று சொல்ல, இல்ல இல்லையா தேவை இல்லையா. நான் சொன்னேன், அப்ப அவரை நாங்க சந்திக்கணும், இப்ப எங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேட்கிறேன். கேட்க அவர் சொன்ன இல்லையாக்கா அவர் இப்ப நேரம் இல்லாம ஓடி திரியிறாரு. ஆனா ஊடகத்துலதான் சொல்றேன் ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது. அது ஆக்கள் பற்றாக்குறை என்னக்கா நான் ஓடி திரிகிறேன் ஊருக்கு எல்லாம் ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு கிழக்குக்கெல்லாம் போய் கேட்கிறேன். இந்த செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கணும் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் கேட்க ஓமன்னு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா. அப்படி Archchuna பற்றி விசாரிக்க அவர் சொல்லினா பேசுவார் நல்லவர் தான், நான் பேசி இதை கலைச்சி விட்டுறேன் நீங்க இதன்னொன்னா அந்த புள்ள அடுத்த நாள் விடிய போன் எடுத்து சொல்லுது, ஐயோ நாங்க வெறைய இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் பெற மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு. அப்ப நான் இல்லாடா தேடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் என் மகள் படிக்கிற மகள் இவற்றை இதெல்லாம் ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தேன். அப்படி கொடுத்து இல்லாட்ட இதெல்லாம் போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிட்டு எங்களோட சைனும் அவர் கடையில தான் வந்து வேண்டிட்டார். கடையில தான் எல்லாம் வேண்டி நிரப்பி போட்டு நான் கடைசி நாளும் கேட்கிறேன். காசு கட்ட கடைசி நாள்ல அந்த காசு பற்றாக்குறையாண்டி வேற வாய்ஸ் மெசேஜ் போடினோம்.
வாய்ஸ் மெசேஜ் சொல்லி போட்டவ காசு பற்றாக்குறையா இருக்கு, எல்லா வேட்பாளரும் காசை போடுங்கோ, காசு பற்றாக்குறையா இருக்குன்னு கடைசி நாள் 19ஆம் தேதி தான் முடிவு டேட், அதுக்கிடையில போடுங்கோ, நீங்க வேட்பாளரா இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படும். நானும் என்ன செய்தேன், உடனே காசு இல்லையா உடனே மாறி கொண்டு போய் 5000 ரூபாய அக்கௌண்ட்ல அந்த லட்சியன் என்ற தம்பி தன் அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டிருந்தவர் கொண்டு போய் அந்த காசு 5000 ரூபாயும் போட்டுட்டு வந்தேன். அப்ப காசு நாங்கள் இன்னத்துல பாக்குறோம்டா இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் யூடியூப்ல தான் பார்க்க வேண்டி கிடக்கு, ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்றாரு, அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டி கிடக்கு. கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணி கேட்கிறேன், தம்பி நாங்க வரணும் இல்லோ, வர தேவையில்லை இல்லையாக்கா நீங்க வர தேவையில்லைன்னு அந்த தம்பி எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னண்டா அந்த 12 மணி ரிஜெக்ட் அண்ட் டேட் முடியுது, 20ஆம் தேதி க்ளோசிங் டேட்ன்றது எங்களுக்கு தெரியல. அப்ப இரவு 6 மணிக்கு யூடியூப்ல இவற்ற அர்ஜுனாண்ட யூடியூப்ல வருகுது, பார்த்தா ரிஜெக்ட் சொல்லப்படுது, வலிகாமன் ரிஜெக்ட். எனக்கு பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி தலையில. அப்ப நான் என்ன உடனே இந்த தம்பிக்கு போன் எடுத்து கேட்கிறேன், என்ன தம்பி ரிஜெக்ட் சொன்னேன் என்னண்டு நீ சொல்லல, 12 7 மணிக்கு தான் நான் அறிகிறேன். அப்ப எடுத்து கேட்டா ஓமாக்கா ஃபைல் ஒன்றும் அங்க குடுபடையில்லை, நாங்கள் யூஎஸ் கோட்டல்ல அவர் கௌசல்யா இரவு 7:30க்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா, காலமே வந்து நில்லுங்கோண்டு நாங்கள் 3 பேர் வலிகாம மேற்கு வடக்கு தென்மேற்கு 3 இதுல பொறுப்பா நின்றது. அவைய 3 பேரும் தாங்கள் போய் யூஎஸ் கோட்டல்ல காலை மேல இருந்து வெயிட் பண்ணினது. இவ 11:45 வரையும் வெரே இல்லையா, கூப்பிட கூப்பிட வெரே இல்லையன்றதும் தாங்கள் வந்து கடைசியா ஒன்றும் செய்ய இல்லாம அந்த போமோல தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா. 11:45க்கு அடிக்கிற டாக்டருக்கு அடிக்க அவர் சொல்றாரு, நம்ம உங்க செய்றீங்க வாங்க கொண்டு 11 அப்ப நாங்க 11:45க்கு போய் நீங்க என்ன செய்ய முடியும் அங்க என்ன அங்க கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை. 12 மணிக்கிட்டே ஆச்சு. யூஎஸ் கோட்டல்ல இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே 12 மணி ஆயிரும். அப்ப 12 மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் வேற பேசி போட்டு 3 பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன். இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க, இதை நான் சும்மா விட போறது இல்லையென்று நான் டென்ஷன் ஆகி கட்டி போட்டு அவர் பிரகாஷ் என்றவர் வடமராட்சிக்கு இதா இருக்கிறார், பருத்துறை இதுல வேட்பாளராக இருக்கிறவர், அவரே அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள கொண்டு வந்ததை அவர் தான். நீங்க நில்லுங்க, நான் ஆட்கள் பற்றாக்குறைன்றே சொல்றேன், நான் நம்ம நிக்க இல்லை, எனக்கு வேணாம், எனக்கு வேற ஒரு இதுல நான் எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு, மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போடுற ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக தான் இதுக்கு நிக்கிறேன். இல்ல இல்ல நில்லுங்கோ, ஆக்கள் இருக்கணும், நீங்க இதாண்டா எங்க நிக்கணும். நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்லை அவருக்கு ஒரு தரம். அதுக்கு பிறகு போன் அடிக்கணும் இல்ல நாங்கள் எடுக்க. அப்ப நான் என்ன செய்தேன்னா அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன். அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன். வெள்ளிக்கிழமை போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது. இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை, அங்க உள்ளுக்கு போகாம இல்லை, ரிஜெக்டும் இல்லை. ஃபைல் உள்ளுக்கு போனா தானே ரிஜெக்ட்னு சொல்லுவீங்க. கேட்டேன், அப்ப கடிதம் எதன் கொடுத்த நீங்களோ சார்? இல்லை. ஏனெண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு 2-3 நாளைக்கு முந்தையே காசு கட்ட போன இடத்த அவ்வளவு விளங்கப்படுத்தி இருக்கிறார் தேர்தல் ஆணையாளர். இவ்வளவு நீங்க உங்களோட தனி பேர்ல காசு கட்ட முடியாது, சுயேட்சை குழுவில தான் இதணும். அப்ப தனித்தனி, இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல, உள்ளூராட்சி தேர்தல் இந்த சட்ட திட்டங்கள் வேற. அப்ப அதால நீங்க கட்ட முடியாத காசு அவர் ரெண்டு பேரையும் இருத்தி வச்சு வடிவ கௌசல்யாவையும் ராமநாதன் அர்ச்சுனாவையும் வச்சு விளங்கப்படுத்தி இருக்கிறேன். அப்ப ராமநாதன் அர்ச்சுனாட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்தில் இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு விளங்கப்படுத்துறீங்க, இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியையும் கேள்வி கேட்கறீங்க. உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம், போம் நிரப்புறது எப்படி, ஆக்கள் காசு கட்டிடுறது எப்படி, தண்டன்னு உங்களுக்கு வடிவா செய்ய முடியும். 4 நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்ப எங்களை கூப்பிட்டீங்களா? நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை ஒரு இடத்தை கூப்பிட்டீங்களா?
இதில் உண்மையாக சொல்ல போனால் Archchuna அது மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு அவ தெரியாது. அவாவும் வந்து மருத்துவர் Archchuna பார்த்ததும் இல்லை தெரியும். அவ ஆரம்ப காலத்துல வந்து என்ன எவிடன்ஸ் இருக்கு, அவ என்னத்தான் இங்க வந்து சந்திச்சவ சாவகச்சேரி சந்தைக்கு வந்து என்ன வந்து சந்திக்கிறது முன்னாள் போராளி தான், பொன் போராளி என்று தான் என்ன சந்திக்குது. என்ன சந்திச்சு தான் இபிடிபியால மிரட்டப்பட்டது, இபிடிபியால எனக்கு போன் கோல் ரோங்கோல் வாரது என்று என்னிட்ட வந்து அபிப்பிராயங்கள் சொல்லி அவ என்னோட ஒரு எவிடன்ஸ் தந்து, அப்புறம் தமிழரசு கட்சிக்குள்ள போய் தமிழரசு கட்சியாலே அவ விரட்டப்பட்டு இதுக்கு நியாயம் கேட்கணும்ன்றது வந்து மருத்துவரை தான் பார்க்கணும் சந்திக்கணும் என்று என்னட்ட வந்து கேட்டது. நான் பார்த்தது என்னன்னு சொன்னா, இப்போ இபிடிபியால கூட்டமைப்பால பாதிக்கப்பட்ட ஒரு பெண், அந்த ரீதியாக தான் நான் சரி மருத்துவரோட கதைக்கு உங்களை சந்திக்க வைக்கிறேன்னு சொல்லி இருக்கும்போது மருத்துவருக்கு நேரங்கள் இல்லை, அதால சந்திப்பு நடக்க இல்லை. அப்ப இவன் வந்து திரும்ப வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தல் வந்த பிறகு நாங்கள் ஃபோன் பண்ணி அவாட்ட கேட்டு நீங்கள் வேற விருப்பம் இருந்தால் வாங்கன்னு சொல்லித்தான் அவ கட்சிக்குள்ளே இணைச்சது. இப்போ இணைக்கக்குள்ள வந்து இவ்வளோ காலம் இன்றைக்கு இந்த வேட்பு மனு வந்து போன 20ஆம் தேதி நிராகரிக்கப்பட்டது. ஊசி கட்சி சங்கு சின்னம் மணிவண்ணன் என்ற இதெல்லாம் நிராகரிக்கப்பட்டது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். சரி, தெரிஞ்ச போது எனக்கு ஒருக்கா போன் எடுத்தவா. அப்போ நான் சொன்னேன் பொறுமையாக கடைப்பிடிக்குங்கோ, இல்லை இது வந்து இப்போ வழக்கு போட போகிறாங்க, வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பின் பின் தான் இதுக்கு நாங்கள் என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கணும்ன்றதை கலந்து ஆலோசித்து முடிவெடுப்போம்னு சொல்லி வெயிட் பண்ண சொன்னேன். அப்போ இப்போ அவ வந்து இப்போ நேற்று தான் அவள் அந்த பட்டி எப்போ கொடுத்தது, நேற்று.
நேற்று.
இப்போ நேற்று தான் நீதிமன்ற தீர்ப்பு கொண்டு வருகிறது. இப்போ பிறப்பு சான்றிதழ் ஒரிஜினலாக வந்து நிராகரிக்கப்பட்ட மனுக்களை வந்து பிறப்பு சான்றிதழ் இல்லாத மனுக்களை வந்து பிறப்பு சான்றிதழ் ஏற்றுக்கொண்டு மனு ஏற்றுக்கொள்ளும்படி நீதிமன்றம் உத்தரவை தேர்தல் திணைக்களத்துக்கு பிறப்பிக்குது. அப்ப இந்த 14 நாளும் இவா பேசா இருந்து போட்டு நேற்று நீதிமன்ற தீர்ப்பு வரைக்கும் இவா வந்து ஊடகங்களை சந்திச்சு வந்து அர்ச்சனாவை இவா நேராக பார்க்கவும் இல்லை, அர்ச்சனாவுக்கு இவாக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. சம்பந்தப்பட்டது நான். என்ன வந்து பார்க்க வந்தது சாவகச்சேரி சந்தைக்குள்ள பார்க்க வந்ததாவா என்ன தேடி வந்தது. அப்ப நாங்கள் இந்த ரெண்டு கட்சியாலும் தான் பாதிக்கப்பட்டவர் சொல்லி என்ற முறைப்பாடு பண்ணி இதை மற்றவருக்கு தெரிவிக்கணும் என்றால் அவன் வந்தது காரணம். அப்ப அப்பக்கா என்ன வந்து அறிமுகப்படுத்துறா, தான் ஒரு பெண் போராளி. இந்த போராளி என்று பேரை வச்சுக்கொண்டு இவா செய்யற வேலை வந்து சரியில்லாத வேலை. அது எங்களுக்கு நேற்றே தெரியும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்னோட கேட்டிருக்கு, என்னோட வந்து முறை என்ன சரி செய்கிறது இப்படி நடந்துருந்தாக்க நான் அவாக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான பதிலை கொடுத்துருப்பேன். இப்ப வந்து அவ அந்த பின்புலங்கள் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த எங்களுடைய கட்சிக்கு வந்து சேறு பூசணும்ன்ற நோக்கத்தோட இவ வந்து இந்த ஊடகங்களை கூப்பிட்டு வந்து பேட்டி கொடுத்து அழுது கூட இருக்கு. ஆனால் இன்று வரைக்கும் நான் நேற்று வரைக்கும் இவ வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் சர்வதேச புலம்பெயர் சமுதாயத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். இங்கே இருக்கிற உங்களை மாதிரி ஊடகங்களுக்கும் சொல்லி வச்சிருக்கிறேன். பொம்பளை பிள்ளையும் இருக்கு, புருஷன் இருக்கு, குடும்பமாக வாழ்றார்கள். நாங்கள் அதை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நாங்கள் அதை விட்டுட்டு இருக்கிறோம். அப்போ அவ எங்களோட கட்சிகளை செய்யறதுக்குள்ள ஒரு ஃபோமை வந்து ஃபில்லப் பண்ணித்தான் நான் நிரப்பித்தான் நம்ம எங்களோட கட்சிகளை இணைக்கிறோம். அப்போ கட்சியில ஒரு ஆட்களை வந்து கேட்டு ஒரு தலைவரை சந்திச்சு அதுக்கு பிறகு தான் ஓரங்கட்டப்படுன்னு சொல்றது வேற பிரச்சனை. இது ஒன்றையுமே செய்யாமல் தாண்டோலித்தனமாக செய்யற வேலைக்கு ஒரு பின்புல சக்தியோடு சேர்ந்து இவ இயங்குறான்ற மட்டும் எங்களுக்கு தெரியுது. ஆனா இவாக்கு வந்து நான் இப்பயும் சொல்றேன், இனியும் இதே மாதிரி ஒரு எங்க கட்சியோ எங்க தலைவரை பற்றி இவா வந்து பேசுறது வந்து ஒரு அநாகரிகமான செயல். இவாக்கு எதுவும் பிரச்சனைன்னு சொன்னா என்னோட தான் கலந்து ஆலோசிச்சிருக்கோம். ஏன்னு சொன்னா இவா என்னத்தான் சந்திச்சவா, நான் தான் அவ அந்த நம்பரை வந்து பரிகாரத்துக்கு கோஆர்டினேட்டர் பண்றவங்கிட்ட வந்து நம்பரை கொடுத்தேன். அப்ப திரும்ப எனக்கு இருக்க அவ போன் எடுத்தவ. அப்ப நான் சொன்னது இவாக்கு வந்து நீ வழக்கு போட்டிருக்கு, நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை நீங்கள் பொறுமையா இருங்க. அப்ப இவ அதையும் எங்களோட தொடர்பு கொள்ளாமல் Archchuna பற்றி செயலாளரை பற்றி கதைக்கிறதுக்கு இவாக்கு எந்த அருகதையும் கிடையாது. இப்ப நானே மனந்திறந்து சொல்றேன், இவ இப்படி கட்சியோட சேர்ந்து குழப்பம் செய்து, தமிழரசு கட்சியோட சேர்ந்து குழப்பம் செய்து அவங்க ஏன் ஓரங்கட்டினன்றது எங்களுக்கு இப்ப விளங்குது, எங்களுக்கு இப்ப விளங்குது. அப்ப இவாண்ட இந்த நோக்கம் வந்து இவாண்ட அவசரத்துக்கும் மெகாரி பண்றதப்பன் இன்றைக்கு ஒரு கட்சிக்கு எங்கட கட்சிக்கு மட்டும் நடந்திருந்தா பரவாயில்லை. இந்த நாடகவா ரீதியாக 418க்கு மேற்பட்ட இந்த நிராகரிப்பு நடந்தது. உங்களுக்கே தெரியும், அது முஸ்லீம் காங்கிரஸாக இருக்கலாம், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸாக இருக்கலாம், Tamil தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், இல்லாட்டி மணிவண்ணன் இருக்கலாம், எல்லாமே தயாரிக்கப்பட்டது. அப்ப இந்த வரைக்கும் வியாழக்கிழமை இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் பொறுத்து கொண்டாந்து இருக்கிறோம். ஏன் என்ன முழுமையாக வந்து இன்னும் அறிவிச்சா தான் அது உண்மை. ஒரு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தான் வந்திருக்க ஒழிய உண்மையாக உத்தியோகபூர்வமாக தேர்தல் திறக்கத்தான் அந்த அறிவிப்பை இன்னும் வரை. அப்ப இந்த நேரத்தில் இவா வந்து இதை பற்றி கிளப்புறது எங்களுக்கு வேற ஐயங்கொள்ள செய்யும். அப்ப இது வந்து நாங்கள் இவாக்கு அந்த எங்களோட கட்சிக்குள்ள வந்து சேர்க்கப்பட்டது மருத்துவருக்கோ இல்லாட்டி எங்களோட கட்சியில செயலாளருக்கோ தெரியாது. ஒரு ஆக்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் ஆக்கள் சேர்ப்பு என்ற ரீதியில வந்து நாங்கள் இணைச்சி விட்ட ஆளை ஒழிக்க இவா அர்ச்சனாவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அது இவ Archchuna பற்றி அவதூறா காய்க்கிறதுக்கு இவாக்கு தகுதியும் இல்லை. ஒரு பெண்ணண்டா என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கக்கூடாது. அதுக்காக ஒரு வரையறுக்கப்பட்ட இருக்கு. அப்ப இது இந்த வரைக்கும் வந்து அதாவது நாங்கள் சொல்றது உண்மையா அன்பா கேட்டுக்கொள்றது, இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் எங்களோட அணுகி எங்களோட பிரச்சனையை தீர்க்க பார்க்கணும். நீங்கள் ஊடகங்களை கூப்பிட்டு பேட்டி கொடுத்து அப்படி செய்து இப்படி செய்யறதால இவாக்கு எந்த நன்மையும் நடக்க போறது இல்லை. இவா பயன்படுத்துகிற ஆட்கள் கடைசி நேரத்தில் கையை கழுவி விட்டுருவாங்க. நாளைக்கு எந்த கட்சிக்காரரும் இவா இருக்க மாட்டாங்க. ஏன் இது எங்களோட மூன்றாவது இடத்துல வந்து சேர்ந்துருக்கு. இதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த உண்மைகள் இதை வந்து மறுக்கிறதுக்கு அவ மறுக்கல. ஏன்னு சொன்னா என்னட்ட எவிடன்ஸ் அந்த என்னட்ட இருக்கு. அப்ப இது இவாண்ட வந்து அவதூறான செயற்பாடுகள் வந்து ஒரு பின்புலத்தில் யாரோ இவா கொண்டு வந்து இயக்கி எங்களுக்கு மேல சேறு பூச பாக்கியும். ஆனா அந்த சேறு பூசல் எங்களோட கட்சி எடுபடாது.